ஒரு போட்டோவை பார்த்துட்டு எதையுமே எதிர்மறையாக சிந்திக்காதீர்கள். அப்படி நீங்கள் சிந்திக்கிறீர்கள் என்றால் பாராளுமன்றத்தில் விளக்கு மாற்றுடன் என்ற போட்டோவை பார்த்து யார் எந்த கேள்வி கேட்டனீர்கள்?
இதுவரைக்கும் நாங்கள் நொந்து போயிருந்த நாங்கள் தற்போது உங்களால வெந்து போயிருக்கின்றோம். அவ்வளவு பட் பட்டை படிச்சு பட்டம் படிக்கிற வரைக்கும் பட்டு பட்டு தான் படிச்சு நாங்க, கஷ்டப்பட்டு பட்டு தான் படிச்சு நாங்க.
வேண்டும் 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 வேண்டும்.
நான் ஒரு கையில டிகிரி இருந்தாலும் ஒரு கையில மேசன் கரண்டி பிடிச்ச வந்தான். சரியா? சேம் இதே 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 இந்த பையன் இப்பவும் என்ன வேலை, புடவை கடையில வேலை செய்யறான், பிரைவேட்டில தான் வேலை செய்யறான். எங்களை வெளிநாடு போற அளவுக்கு எங்கட வசதி இல்லை, எங்கட பொருளாதார சூழ்நிலை இல்லை. செத்தாலும் இதே இடத்துல தான் விராயில சாகிறன்னு தான் எழுதி வச்சிருக்கு. வெளிநாட்டுல கரண்ட்ல சாகிறதுக்கு எழுதி வைக்கல. அப்ப
வேண்டாம் வேண்டாம் பட்டம் வீட்டிலே.
அதே தப்ப திருப்ப திருப்ப நாங்க செய்து கொண்டேதான் இருப்போம். அதை கமெண்ட் பண்றோம், வேடிக்கை பார்க்கிறோம், வேடிக்கை பார்க்கட்டும், விமர்சிக்கிறோம், விமர்சிக்கட்டும். இப்போ ஜெயிச்சவனுக்கும் தோத்தவனுக்கும் வரலாற்றுல பக்கங்கள் வரலாற்று பக்கங்கள்ல இடம் இருக்கு. வேடிக்கை பார்த்தவனுக்கும் விமர்சனம் செய்தவனுக்கும் இடம் இல்லை. இந்த எங்களிடம் படிப்பு இருக்கு, திறமை இருக்கு, தகுதி இருக்கு. அதே தகுதியை வைத்துக் கொண்டுதான் நாங்கள் அரசாங்கத்திட்ட வேலை கேட்கிறோம். அரசாங்கம் தான் சொல்லி நாங்கள் நிறைய பேர் சொல்ற கருத்தை நாங்க அக்செப்ட் பண்றோம். நெகட்டிவா வந்தாலும் பாசிட்டிவா வந்தாலும் நாங்கள் ஏற்கிறோம். எங்களுக்கு பயன்படாத பட்டம் உங்களுக்கு பயன்படட்டும், அதுல நாங்க சந்தோஷப்படுகின்றோம். இதே இது நாங்கள் அரசாங்க வேலை தான் வேணும்னு சொன்னா இந்த கூட்டம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கே செத்து இருக்கும். இதுவரைக்கும் சுய தொழிலோ சரி பிரைவேட்டிலோ சரி வேலை செய்வதாபடியாத்தான் எங்களுடைய போராட்டம் வந்து யாரை மனநோகப்படுத்துவதற்காகவும் அல்ல, எங்களுடைய போராட்டத்துக்காக யாரை இழிவுபடுத்துவதற்காகவும் அல்ல. நாங்கள் தொழிலை நாங்கள் கேவலப்படுத்தல, நாங்கள் அதே தொழிலை தான் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதே தொழிலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் அரசாங்க வேலை கேட்கறதுக்கு எங்களுக்கு தகுதி இருக்கின்றபடியா அரசாங்க வேலையை கேட்கின்றோம். வணக்கம், நான் சரவணதேசம் சசிகரன், வடக்குமான வேலையில்லா பட்டதாரி சங்கத்தோட தலைவராக இருக்கிறேன். நாங்கள் கடந்த நாட்களில் வந்து பெரிய ஒரு விமர்சனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளோம். அதுக்காக நாங்கள் ஃபஸ்ட்டு மனம் மனமிருத்தத்தோட இன்றைய தினம் கூடியிருக்கின்றோம். நாங்கள் எங்களுடைய போராட்டம் வந்து எங்கள் அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதற்காக, எங்களுடைய நிலைமையை அரசாங்கத்துக்கு கூறுவதற்காகவே தவிர எந்த ஒரு தொழிலாளிகளை இழிவுபடுத்துவதற்காக இல்லை. நாங்கள் ஆல்ரெடி நாங்கள் போராட்டம் கடந்த நாட்களில் தொடங்கும் போதும் இதே இடத்துல வச்சு எங்களோட தெளிவான பதிலை சொன்னாங்க. நாங்கள் தம்தாய் வாழ்த்தோட ஆரம்பிக்கிறோம். எங்களுடைய போராட்டம் வந்து யாரை மனநோகப்படுத்துவதற்காகவும் அல்ல, எங்களுடைய போராட்டத்துக்காக யாரை இழிவுபடுத்துவதற்காகவும் அல்ல. நம்முடைய நாங்கள் போட்டுற அங்கிகளும் வந்து பல்கலைக்கழகங்களையும் சரி பட்டமளிப்பு விழாவையும் சரி இழிவுபடுத்துகிற நோக்கம் இல்லை என்பதற்காக ஆகவே அந்த ஒரு கவனஈர்ப்பு நடவடிக்கை ஏற்படுத்தப்பட்டது. அவ்வாறான சந்தர்ப்பத்திலும் கூட பாதி பேர் ஆரம்பத்திலே இருந்து பார்க்காத ஆட்கள் அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்களை பார்த்து பார்த்து தெளிவில்லாமல் எங்களை பற்றி தவறான அவதூறுகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதை ஒரு சொல்வதற்காக ஒரு களமாக இந்த இடத்தை நான் பிரயோகிக்கின்ற பயன்படுத்துகின்றேன். அதாவது நாங்கள் எல்லாருமே கூலி தொழில் செய்தவர்களால் நான் ஒரு கையில டிகிரி இருந்தாலும் ஒரு கையில மேசன் கரண்டி பிடிச்சவன் தான். சரியா? சேம் இதே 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 இந்த பையன் இப்பவும் என்ன வேலை, புடவை கடையில வேலை செய்யறான், பிரைவேட்டில தான் வேலை செய்யறான். இதே கை பட்டம் படிச்சுட்டு ஸ்டியரிங் பிடிச்சு கொண்டு இருக்குது. இதே கை விவசாயி அணிக்குது, மம்பட்டி பிடிக்குது. நாங்கள் தொழிலை நாங்கள் கேவலப்படுத்தையில நாங்கள் அதே தொழிலை தான் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதே தொழிலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் அரசாங்க வேலை கேட்கறதுக்கு எங்களுக்கு தகுதி இருக்கின்றபடியா அரசாங்க வேலையை கேட்கின்றோம். இப்ப சாதாரணமா ஒரு எட் எட்டாம் ஆண்டு படிக்கிற ஒரு மாணவன் எட்டாம் ஆண்டு படிச்ச புத்தக பையோட போய் அரசாங்கத்துல நிக்க முடியாது, அரசாங்க வேலை தான்னு சொல்லி. அதே போல வேலையில ஃபெயில் விட்டாலும் அரசாங்கத்திடம் போய் கோரிக்கை முன்வைக்க முடியாது, அரசாங்க வேலை தான்னு சொல்லி. எங்களிடம் படிப்பு இருக்கு, திறமை இருக்கு, தகுதி இருக்கு. அதே தகுதியை வைத்துக் கொண்டுதான் நாங்கள் அரசாங்கத்திட்ட வேலை கேட்கிறோம், அரசாங்கம் தான்னு சொல்லி. நாங்கள் நிறைய பேர் சொல்ற கருத்தை நாங்கள் அக்செப்ட் பண்றோம். நெகட்டிவா வந்தாலும் பாசிட்டிவா வந்தாலும் நாங்கள் ஏற்கிறோம். ஏன்னு சொன்னால் எல்லாரும் எங்களுடைய க தங்களுடைய கருத்து சுதந்திரம் இருக்கு, அதை ஒப்பிக்கின்றார்கள், அதை நாங்கள் ஏற்கின்றோம். ஆஹ் இதே இது நாங்கள் அரசாங்க வேலை தான் வேணும்னு சொன்னா இந்த கூட்டம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கே செத்து இருக்கும். இதுவரைக்கும் சுய தொழிலோ சரி பிரைவேட்டிலோ சரி வேலை செய்வதாபடியாத்தான் இதுவரைக்கும் இந்த கூட்டம் உசுரோட இருக்குது. நாங்கள் வெறும் அரசாங்கத்தை நம்பி இருக்கையில அரசாங்கத்தை நோக்கி பயணிக்கிறோம். அதே இது இவ்வளவு காலமா நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற வந்து சுய தொழிலையும் எங்களுடைய ஆஹ் தனிப்பட்ட பிரைவேட் தொழிலையும் வேலை செய்து செய்து நாட்கூலிக்கு தான் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாள் நாட்கூலியை விட்டு குறைந்தபட்ச ச சம்பளமா ஆயிரத்தி நானூறு ரூபாய். அந்த ஆயிரத்தி நானூறு ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு லீவு போட்டுட்டு இதுல வந்த கூட்டத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? இதே இது இன்றைய மழை மழையின் காரணத்தாக வாய்க்கால் வரம்பு வெட்டி கொண்டிருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால தான் இன்றைய சூழ்நிலையில இவ்வளவு பேர் நிறைய பேர் வர முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க. நாங்கள் எந்த ஒரு வேலையும் கேவலம் இல்லை. ஏன்னு சொன்னா அதே வேலையை தான் நாங்களும் செய்கின்றோம். இதை உணராதவர்கள் கருத்து கணிப்ப நீங்கள் உங்களை உங்களுடைய சில சில மீடியாக்காரர் தங்களுடைய பப்ளிசிட்டிக்காக தங்களுடைய வியாபார நோக்கத்துக்காக எங்களை பயன்படுத்துகிறீர்கள். எங்களுக்கு பயன்படாத பட்டம் உங்களுக்கு பயன்படட்டும், அதுல நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம். இதுவரைக்கும் நாங்கள் நொந்து போயிருந்த நாங்கள் தற்போது உங்களால வெந்து போயிருக்கின்றோம். அவ்வளவு பட் பட்டை படிச்சு பட்டம் படிக்கிற வரைக்கும் பட்டு பட்டு தான் படிச்சு நாங்க, கஷ்டப்பட்டு பட்டு தான் படிச்சு நாங்க, நஷ்டப்பட்டு பட்டு தான் படிச்சு நாங்க. இப்போ பாடுபட்டு கொண்டு தான் இருக்கின்றோம். எல்லாரும் சொகுசு வாழ்க்கை வாழையில அரசாங்கத்தின கோரிக்கை வைக்கிறதுக்கு, நியாயமான கோரிக்கை வைக்கிறதுக்கு எங்களுக்கு தகுதி இருக்கு. தகுதி இருக்கிறபடியா நாங்க கேட்கிறோம். எங்கள்ட்ட திறமை இருக்கு, திறமை இருக்கிறபடியா கேட்கிறோம். இதே இதே தான் எங்கட மண், இதுதான் எங்கட வாழ்வாதாரம், இந்த மண் தான் எங்களுக்கு பொருளாதாரம் வாழ்வாதாரம் எல்லாமே இந்த மண் தான். எங்களை வெளிநாடு போற அளவுக்கு எங்கட வசதி இல்லை, எங்கட பொருளாதார சூழ்நிலை இல்லை. செத்தாலும் இதே இடத்துலதான் விரையில சாகிறன்னு தான் எழுதி வச்சிருக்கு. வெளிநாட்டுல கரண்ட்ல சாகிறதுக்கு எழுதி வைக்கல. அப்ப நாங்க வாடுற வரைக்கும் எவ்வளவு ஆளுக்கு எங்களால தகுதி இருந்து வேண்டாம். தற்காலிகமான வேலைகளும் பிரைவேட் வேலைகளும் செய்யற அளவுக்காக நாங்க கஷ்டப்பட்டு படிக்கல. அப்படியே பிரைவேட் வேலை தான் செய்யணும்னு சொன்னாலும் கூட இவ்வளவு தூரத்தை பட்ட படிப்பு தேவையில்லை. இதே நாடு இது இதே நாட்டில தான் கொஞ்ச வருஷத்துக்கு முன்னால ஓலெவல் ஃபெயில் விட்டவங்களுக்கு வேலை கொடுத்தது. அவங்க குவாலிஃபிகேஷன் ஓலெவல் ஃபெயில்னு சொன்னா தான் வேலை. அந்த இதுக்கு அரசாங்கம் முன்வர முடியும். அவங்களோட நல்வழிப்படுத்தணும், அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை உயர்த்தணும். ஓலெவல் ஃபெயில் விட்டவன நாளைக்கு ரோட்டில் கெட்ட வழியில தீய வழியில போகக்கூடாது, குற்றங்கள் குறையணும் என்ற ஏதோ நல்ல சிந்தனையில உருவாக்கப்பட்ட அரசாங்கத்துல அதே அரசாங்கம் முடிஞ்சு தாண்டி வந்து நிற்கின்றோம். இப்ப இதே பட்ட படிப்பு முடிச்சவனுக்கும் அரசாங்க வேலை இல்லைன்னு சொல்றது எங்கட கோரிக்கை நியாயம். நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு தனிப்பட்ட பிரைவேட் தொழிலை விட்டுட்டு வந்து நிற்கிறோம். அப்படி பிரைவேட் தொழிலை செஞ்சு கொண்டோம் அரசாங்கத்துல நாங்கள் கோரிக்கை விடுவது, அழுத்தம் கொடுப்பது, அரசாங்க வேலையை எதிர்பார்ப்பது தப்பு என்று சொன்னால் அதே தப்ப திருப்ப திருப்ப நாங்கள் செய்து கொண்டேதான் இருப்போம். அதை கொமெண்ட் பண்றோம், வேடிக்கை பார்க்கிறோம், வேடிக்கை பார்க்கட்டும், விமர்சிக்கிறோம், விமர்சிக்கட்டும். இப்போ ஜெயிச்சவனுக்கும் தோத்தவனுக்கும் வரலாற்றுல பக்கங்கள் வரலாற்று பக்கங்கள்ல இடம் இருக்கு. வேடிக்கை பார்த்தவனுக்கும் விமர்சனம் செய்தவனுக்கும் இடம் இல்லை. இந்த இடத்துல வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து கூடியிருக்கிறோம். ஆஹ் திருப்பமுறை அஹிம்சா வழி ஊர்வலம் ஒன்று இதே இடத்துல இருந்து கச்சேரி வரைக்கும் நாங்கள் பாதுகாப்பான முறையில் ஒரு இடைஞ்சல் இல்லாத முறையில் ஒரு நடைபவனி ஒன்றை மேற்கொண்டு எங்களுடைய கவனஈர்ப்பு நடவடிக்கையானது இன்றைய தினமும் கச்சேரி வரைக்கும் சென்று ஆளுநரிடமும் சென்று எங்களுடைய கோரிக்கையை எங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் முகமாக இருக்கின்றோம். அதுக்காக அனைவரையும் ஒத்துழைப்பு தருமாறும் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நானும் வடமாகாண வேலையில்லா பட்டதாரிகளில் உறுப்பினராக நான் கதைக்கின்றேன். இங்கே போன முறை நாங்கள் போட்ட எஃபெக்டுக்கு, அதாவது போராட்ட வழிகளுக்கு சில பேர் எதிர்மறையான கருத்துக்கள் தெரிவித்திருக்கின்றனர். அவர்களுக்கு முதல் நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் நேர்மறையான கருத்துக்கு ஒரு எதிர்மறையான கருத்து இருந்தால்தான் நான் நேர்மறையான க நேரான கருத்துக்கள் வந்து முன்னேறி கொண்டு செல்லும். இங்கு நாங்கள் இன்று ஆக்ரோஷமாக கதைக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணம். என்னன்னு சொல்ல, நாங்கள் எங்களோட தலைமை உரிய முதல் அவர்கள் ஒழுங்கா கேட்கவில்லை. முதல் நிதானமாக எல்லாத்தையும் கேட்டு பழகுங்க. ஒரு போட்டோவை பார்த்துட்டு எதையுமே எதிர்மறையாக சிந்திக்காதீர்கள். அப்படி நீங்கள் சிந்திக்கிறீர்கள் என்றால் பாராளுமன்றத்தில் விளக்கு மாற்றுடன் என்ற போட்டோவை பார்த்து யார் எந்த கேள்வி கேட்டனீர்கள்? ஆ? நாங்கள் விளக்கு மாற்றோடு நின்று செயற்பட்டதற்கு காரணம் எங்கள் வேலை வேலையில் இருக்கின்ற பிரச்சனைகளை அரசாங்கம் களைய வேண்டும் என்றதற்காக. அப்படி நீங்கள் நினைக்கிற கருத்துக்கு நாங்கள் உடன்பட இயலாது. ஏனென்று சொன்னால் எங்கட பெற்றோர்கள் எத்தனையோ பேர் விளக்குமாறு எடுத்து ரோட்டு கூட்டி இருப்பார்கள், எத்தனையோ வீடுகளில் பாத்திரம் கழுவி இருப்பார்கள், எத்தனையோ பெற்றோர்கள் மரங்கள் ஏறி இருப்பார்கள், எத்தனையோ பெற்றோர்கள் கடல் கடல்களில் இறங்கி மீன் பிடித்திருப்பார்கள். அவர்களது வியர்வை சிந்தித்தான் நாங்கள் இந்த பட்டத்தை பெற்றிருக்கிறோம். சும்மா நாங்கள் லஞ்சம் கொடுத்தோம் அல்லது காசுகள் கொடுத்தோம் நாங்கள் எவர்டையும் நாங்கள் பட்டத்தை பெற்றுக் கொள்ளவில்லை.
அவர்களது வியர்வையை சிந்திய அந்த துளிகளில் எங்கள் பட்ட சர்டிபிகேட்டுகளை நினைத்தால் உல உருகி கரைந்து போய்விடும். அந்த அளவுக்கு எங்கள் வேதனைகள் இருக்கிறது இந்த இடத்தில். எதை இதை யார் தட்டி கேட்டுக்கிறார்? அரசாங்கம் நாலு மாதம் ஆச்சுது வந்து. இன்றைக்கு ஒரு ஒரு மணித்தியால நாங்கள் போராட்டங்களை ஈடுபட்டதுல ஒரு நிமிஷத்துல நீங்கள் உங்களா செய்தீர்கள் என்றால் நாலு மாசத்துல அரசாங்கம் வந்து அரசாங்கத்துல என்ன செய்ய முடியாது? ஏன் செய்ய முடியாது? இத்தனையோ எத்தனையோ பேரை நியமிச்சிருக்கிறீங்க. வெகு விரைவாக செய்யலாம். அதனை நீங்க விரைவுபடுத்தணும். நாங்கள் கொடுக்கிற அழுத்தத்தான் அவர்களை விரைவுபடுத்த வைக்கும். ஏன் நீங்கள் எங்களையே குற்றம் சொல்லுகிறீர்கள்? குற்றமே சொல்ல தேவையில்லை. உங்கள் வீட்டிலும் ஏதோ ஒரு பட்டதாரி ஏதோ ஒரு வழியில் படித்து கஷ்டம் தான் செய்யணும். நீங்கள் நினைத்தது போல் இருந்தால் எந்த எந்த ஒரு பிள்ளைகளும் முதலாம் ஆண்டில் ஆரம்ப கல்வியில் இருந்து ஏ கூலி வேலை செய்யணும் என்றால் பல்கலைக்கழகம் வரை படிக்க தேவையில்லை. ஓயலோட போதும். சுய தொழிலுக்கும் ஓயலும் போதும். பல்கலைக்கழகம் நாங்கள் சென்று படித்ததுக்கு இவ்வளவு தான் நாங்கள் ரோட்டில் நிற்கணும் என்றால் ஏன் அந்த பட்டம் தேவையில்லை. நீங்கள் சொல்வது போல் கூலி வேலை செய்தா செய்யணும் என்று சொன்னா நாங்கள் இப்பயும் செய்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு நாங்கள் போய் எங்கள் ஆறு வருஷ வாழ்க்கையை வீணடிக்க தேவையில்லை. இது எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு பிள்ளைகள் வரும். அந்த பிள்ளைகளை நீங்க படிப்பிச்செடுக்க வெகு சீக்கிரத்துல உழைக்க வேண்டி வரும். அந்த வியர்வைகளின் ஒரு உணர்வுகளை நீங்கள் ஒவ்வொரு தரம் உணர்ந்து கொள்வீர்கள். ஆகவே நாங்கள் எங்கள் போராட்டத்தின் ஒரு முக்கிய கட்டத்தை தான் நாங்கள் இங்க செய்யணும். அதுக்கான நேரத்தை நாங்கள் எங்களுக்கு தேவை எடுத்துக்கொள்ளணும். நீங்களும் எங்க ஒவ்வொரு மக்களும் எங்களுக்கான ஆதரவுகளை தரணும் என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி.
வேண்டும் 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 வேண்டும்
வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும்.
நியாயமான தீர்வு, நியாயமான தீர்வு, நியாயமான தீர்வு.
வேண்டும் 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 வேண்டும்.
வேண்டாம் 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 வேண்டாம். பட்டம் வீட்டிலே வேண்டும் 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 வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டாம் வேண்டாம். மோசம் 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 நாசம் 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 நாசம். வேண்டும் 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 வேண்டும். ஏமாத்தாதே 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 ஏமாத்தாதே.